அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. இப்போ நாம் இந்த சிட்டி வாங்கும்போது முடிஞ்ச வரையிலும் நம்மளோட மண் விளக்குகள் நான் தேடி பிடிச்சி எங்கேன்னாலும் வாங்கிடுவேன். ஆனால் கொஞ்சம் ஓட்டை, கொஞ்சம் கசியறது அது போல் தான் இருக்கும். அதுக்காக தான் நாம் இப்போ இந்த மெத்தடு. இப்போ நான் டெமோவுக்காக ரெண்டு விளக்கு மட்டும் அகல் விளக்கு, மண் விளக்கு எடுத்துக்கிறேன். சுட்ட மண் விளக்கு, சாதாரண விளக்கு. இதை ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் எல்லாமா வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற விடணும். தண்ணியில் ஊற விடும்போது அது மொட்லி மொட்லியாக மேலே பபுள் வரும். அப்போ அது வந்து அந்த மண் வந்து தண்ணீரை உள்வாங்குதுன்னு அர்த்தம். ஒரு நாலு மணி நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ டெமோவுக்காக உடனே எடுக்கிறேன். ஒரு தட்டில் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம். இதில் குருவனுடைய காரகத்துவமும் சுக்கிரனுடைய காரகத்துவமும் நம்ம ரெண்டையும் ஒன்று கலக்கும்போது நமக்கு அடுத்த அண்ணாமலையார் தீபம் வரையிலும் நம்ம வீட்டில் அமைதியும் சுபிட்சமும் இருக்கிறதுக்காக நம்ம அது போல் போட்டுக்கிறோம். இப்போ இந்த மண் விளக்கை எடுத்துடுறோம். ஒரு துணி போட்டு தொடச்சிக்கிறோம். நீங்கள் ஒரு நாலு மணி நேரம், அதாவது தீபத்தன்னைக்கு பரணி தீபம் வைங்க. காலையில் ஊற வச்சு நாலு மணி நேரம் கழித்து ஒரு ஆறு மணிக்கு காலையில் ஊற போட்டிங்கன்னா பத்து மணிக்கு எடுத்து காய வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சாயந்தரத்துக்குள்ளே உலர்ந்து வந்துடும். இப்போ அந்த ம அந்த மஞ்சள் பச்சை கற்பூரம் கலந்த கலவையில் அப்படியே நம்ம அந்த ஈரப்பதத்தோடு ஒத்தி எடுக்கிறோம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா மஞ்சள் கோட்டாயிக்கிச்சு. நான் வந்து என்ட்ரன்ஸ் நிலகாலுக்கு மட்டும் முன்பக்கம் ரெண்டு விளக்கு வைப்பேன். ஆனால் மொத்தம் ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் சரி இருபத்தி ஏழு விளக்குகள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு வைக்கணும். அதுக்கு மேலே அதிகமாக உங்களுக்கு இஷ்டப்பட்டது போல் வச்சுக்கலாம். நான் ரெண்டு விளக்குக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். ஆனால் நீ எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் குழந்தைகள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி வச்சாங்கன்னா மஞ்சள் குங்குமம் இதே போல் நீங்கள் எத்தனை விளக்குகளுக்கு வச்சாலும் இதே சிஸ்டம் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ மஞ்சள் துவைச்சி எடுத்துட்டோம். இப்போ அதுக்கு குங்குமத்துக்கு ஒரு பட்ஸை ஈரம் பண்ணிக்கிட்டு அந்த பட்ஸில் இப்படி குங்குமத்தை தொட்டு வச்சுக்கலாம். ரெண்டு பொட்டு வைக்கலாம், ரெண்டுக்கும் மேற்பட்ட அஞ்சு பொட்டு வைக்கலாம், மூணு பொட்டு வைக்கக்கூடாது, அவ்வளவுதான். திரி பாருங்கள், பஞ்சு திரி எடுத்திருக்கேன். இதை ரெண்டு திரியை ஒன்றா சேர்க்கும் பொழுது காற்றுல அணையாமல் வரும். பஞ்சு திரி மேக்சிமம் அணையாது. அப்படி நீங்கள் அணையும்னு நினச்சா ரெண்டு ரெண்டு விளக்குகளை மூணு மூணு விளக்குகளை ஒரே பக்கம் வச்சுருங்க. அதாவது மாடியில் வாசலில் வைக்கிற இடத்துல தானே அப்படி இருக்கும். வீடுகளுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே வைக்கிறதெல்லாம் அணையாது, அது போல் வச்சுக்கலாம். இந்த விளக்கு எண்ணெய் அப்படியே ஊற்றாமல் இது போல் பாருங்களேன், இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அந்த இது போல் சொல்யூஷன்லாம் வாங்கியிருப்பீங்க இல்லையா, நினச்ச போது க நினச்ச அளவு ஊற்றிக்கலாம். முக்கால் பாகம்தான் எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா தீ எரிய எரிய அது உபரியாகி வழிஞ்சு வந்துடும். கைகளால் திரியையும் எண்ணெயும் நாம் தொடக்கூடாது. அதுக்கு இது போல் நெருப்பு குச்சி, இது மரத்தால் ஆனது தானே, கண்டிப்பாக இதை பின்பக்கம் யூஸ் பண்ணலாம். அப்போ அந்த திரியை இது போல் கம்பிகளும் இப்போ விற்கிது, பூஜா ஸ்டோரில் இருக்கும், பித்தளையில் இருக்குது. இது போல் குச்சிகளில் வைக்கலாம், இல்லைன்னா இது போல் கம்பிகளில் நல்லா எண்ணெயில் முங்கி அது விளக்க விட்டு திரி வெளியே வரக்கூடாது, உள்பக்கமாக அப்படி ஏந்துனது போல் வைக்கணும். இது ரொம்ப முக்கியம். இந்த கார்த்திகை மாதத்தில் நமுத்து போயிடும் இந்த தீப்பெட்டிகள். அதில் கொஞ்சம் திருநீரை போட்டு சும்மா அப்படி தேய்ச்சி விட்டு ஒரே தடவை தான் அப்படி ஈசுனீங்கன்னா அழகாக தீப்பொறி வந்துடும். அவ்வளவுதான். இப்போ நாம் அந்த விளக்கை ஏற்றும் போது அந்த திரி மேல் பக்கமாக இருக்கணும். ஒரு சில நேரங்களில் நல்லா பொருத்தி வரும், ஒரு சில நேரங்களில் அந்த திரி பிடிக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் அத்தனை விளக்குகளுக்குமே ஒரு அரைக்கட்டி சூடத்தை நல்லா பொடி பண்ணிக்கிங்க. அதை ஒவ்வொரு திரியினுடைய நுனியிலையும் அப்படி கொஞ்சமாக அந்த ரெண்டு விரலில் அப்படி எடுத்து அந்த திரியில் அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா அது எப்பயுமே அதை டக்கு டக்குன்னு பிடிச்சிக்கும். நீங்கள் இருபத்தேழு விளக்குகளுக்கு இதே போலவே வைக்கலாம். ரொம்ப மெனக் ஒரே குச்சியில் அப்படியே விளக்குகளை அப்படி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ஏதுவாக இருக்கும் பாருங்கள். அப்படி டக்குன்னு அதை கற்பூரம் போல் பற்றிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் நல்லா பற்றிக்கும். மண் விளக்குங்கிறதால பாருங்கள், கீழே திரி நீட்டிக்கிட்டு இல்லை, மேல் வாக்கில் இருந்தால் தான் எண்ணெய் வழியாது. கீழே வந்து நான் நியூஸ் பேப்பர் தான் எப்பயும் வச்சுக்கிறது. நான் இதுதான் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இல்லைன்னா இலைகள், மரத்தினுடைய கொஞ்சம் அகலமான இலைகள் இருந்ததுன்னா இலைகளில் வச்சு நான் வைக்கிறது உண்டு. வருட வருடம் நீங்கள் இதையே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர் அதை பத்திரப்படுத்துறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு அந்தந்த வருடமே நீங்கள் அப்புறப்படுத்துகிறதா இருந்தால் மாட்டு கொட்டில்கள் அந்த சாணத்தில் கொண்டுட்டு போய் இதை நீங்கள் சேர்ப்பிக்கும் பொழுது உங்கள் குடும்பத்துக்கு உன்னதமான பலன்கள் கிடைக்கும். அண்ணாமலையாருக்கு அரோகரா. எனப்பனல்லவா என் தாயுமல்லவா, எனப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.